மென்பொறியாளர் சுவாதி படுகொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ramkumar ஐ சாட்சிகள் அடையாளம் காட்டுவதற்காக அடையாள அணிவகுப்பு chennai புழல் சிறையில் இன்று நடத்தப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்திலிடம் கேட்கலாம். செந்தில், வணக்கம். சுவாதி கொலை வழக்கில் அடையாள அணிவகுப்பு எத்தனை மணிக்கு நடைபெறுகிறது? இதற்கு அதிகாரிகள் என்ன ஏற்பாடுகள் செய்துள்ளனர்?
மகேஷ், chennai நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் கடந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி மென்பொறியாளர் சுவாதி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் தொடர்புடைய நெல்லை மாவட்டம் மீனாட்சிபுரத்தைச் சேர்ந்த ramkumar என்ற வாலிபரை போலீசார் கடந்த ஒன்னாம் தேதி கைது செய்து chennai புழல் விசாரணை கைதிகள் சிறையில் அடைத்துள்ளனர். இந்த நிலையில் இன்று காலை பத்தரை மணிக்கு அணிவகுப்பு நடைபெறுவதாக சிறைத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. காலை பத்தரை மணிக்கு chennai பெருநகர ஒன்பதாவது நீதித்துறை நடுவர் சங்கர் தலைமையிலான அதிக நீதி சங்க நீதித்துறை நடுவர் சங்கர் அதி தலைமையிலான குழுவினர் இன்று புழல் சிறையில் அடையாள அணிவகுப்பு நடத்த அடையாள அணிவகுப்பு நடத்துகின்றனர். இதை இதையடுத்து இது தொடர்பாக chennai பெருநகர தலைமை மேஜிஸ்ட்ரேட்டிடம் இது தொடர்பாக அறிக்கை சமர்ப்பிக்கவும் உள்ளனர். மகேஷ்,
ராமராஜ் தலைமையிலான வழக்கறிஞர் ramkumar ஐ சந்தித்து என்ன மாதிரியான தகவல்களை பெற உள்ளனர்?
சுவாதி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ramkumar இன் வழக்கறிஞர் ராமராஜ் தலைவர் ராமராஜ் வந்து தமிழ்நாடு முற்போக்கு வழக்கறிஞர் சங்கத்தின் பதினேழு பேர் கொண்ட குழுவினர் அமைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் வந்து இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இன்று மதியம் மூன்று மணிக்கு அவர்கள் ramkumar ஐ பார்த்து பேசுவதற்கு அனுமதி கேட்டு புழல் விசாரணை கைதிகள் நிர்வாகத்தில் சிறை நிர்வாகத்துக்கு மனு கொடுத்துள்ளனர். மதியம் மூன்று மணிக்கு அவர்கள் வந்து பார்வையிட்டுள்ளனர். அதன் பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்வோம், என்ன எடுப்பது என்பது குறித்து முடிவு செய்வோம் எனவும் ramkumar இன் வழக்கறிஞர் ராமராஜ் தெரிவித்துள்ளார். மகேஷ்.
உங்களுடைய கூடுதல் தகவலுக்கு நன்றி.